வணக்கம் நண்பர்களே, பிஜி நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம கேட்டுக்கிட்டு இருக்க கதையின் தலைப்பு தேவதை வம்சம் நீயோ. எழுத்தாளர் padma grahadurai மேம் எழுதினது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான தட்டி விடுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சென்ற பதிவில் கணவனுக்கும் மாமனாருக்கும் மனஸ்தாபம்,அதிகம் பேசிக் கொள்வதில்லை என அறிகிறாள் அஞ்சனா. பொருட்காட்சியில் உன் அத்தை மகன் கோகுல் கிட்ட பேசுனியா என சத்யநாதன் கேட்க அவனை எப்படி தெரியும் என குழம்புகிறாள். தன்னை சிறிது ஆசுவாசப்படுத்திக் கொள்ள தாய் வீட்டிற்கு கிளம்புகிறாள் அஞ்சனா. வா என பிடிவாதத்தோடு பின்னேயே வந்து நிற்கிறான் சத்யநாதன். தாய் தந்தை ஆதரவு தனக்கில்லை என்பதனை வருத்தத்தோடு உணர்ந்தவள் கணவன் வீட்டிற்கு கிளம்புகிறாள். இனி என்ன நடக்கும்? வாங்க வாசிக்கலாம். அத்தியாயம் 7. மளிகை சாமான் செல்ஃபில் துவரம்பருப்பு டப்பாவிற்கு பின்னால் பள்ளி ஒன்றை பார்த்துவிட்ட அஞ்சனா எல்லா டப்பாக்களையும் வெளியே எடுத்து வைத்து அடுப்பு துணியை எடுத்து விசிறி பள்ளியை வெளியேற்ற முனைந்தாள். அது அவளுக்கு போக்கு காட்டி மேலும் அந்த அலமாரிக்குள்ளேயே சுற்றியது. இதென்ன எல்லாத்தையும் இப்படி பரப்பி போட்டு வச்சிருக்க? சுகுணா உள்ளே வந்து எரிச்சலாக கேட்டாள். உள்ள ஒரே பள்ளி அத்த. பிள்ளைக ஸ்கூல்ல இருந்து வர நேரத்துல டேபிள் இப்படி டப்பாக்களை பரப்பி வச்சிருந்தா அவங்க எப்படி சாப்பிட உட்காருவாங்க? பள்ளிய பிறகு பார்க்கலாம். டிஃபன் வேலை முடிஞ்சுதா? கடலை பருப்பு போலியும் கார வடையும் அத்த. தயாரா சூடா வச்சுக்கோ, பிள்ளைங்க வந்ததும் கொடு. சிவகுமார் கூட டிஃபனுக்கு வீட்டுக்கு வரதா சொன்னான், அவனுக்கும் சேர்த்து தயார் பண்ணு. முதல்ல இந்த டேபிள ஒதுக்கி விடு. பிறகு பின்பக்கத்துல இருக்க வேப்ப மரத்துல இருந்து ஒரு கொத்து வேப்பிலைய பறிச்சு கொண்டு வந்து அலமாரிக்குள்ள போட்டா பள்ளி வராது. இதையும் நான் தான் சொல்லணுமா? முணுமுணுத்தபடி போனாள். நொந்த மனதோடு டப்பாக்களை மீண்டும் உள்ளே அடுக்கி வைத்துவிட்டு டேபிளை துடைத்து பளபளப்பாக்கிவிட்டு கொதிக்கும் எண்ணெயில் வடைகளை தட்டி போடலானாள் அஞ்சனா. சமையல் தவிர எல்லா வேலைகளுக்கும் ஆட்கள் இருக்கின்றனராம். அது சரிதான். ஆனா இங்க சமையலே ஒரு கல்யாண வீட்டுக்கு செய்யறது போலல்லவா வேளா வேலைக்கு சுட சுட எல்லாருக்கும் வேண்டி இருக்கு. ஒரு ஆள் செய்யற வேலையா இதெல்லாம்? ஒரு நாள் இங்க வந்து சமையலை செஞ்சு பாருங்கம்மா. மனதுக்குள் தாயோடு வாதிட்டபடி பொன்னிறத்தில் பக்குவமாக வடைகளை எடுத்து அடுக்கினாள். பிள்ளைகள் சிவகுமார், கலிய பெருமாள், திடுமென வந்த கனகா எல்லோருக்குமே டிஃபன் பரிமாறி டேபிளை துடைத்து சுத்தம் செய்து கொண்டிருந்த போது, அத்த எனக்கு ஒரே ஒரு போலி, சாகித்யாவின் குரல் கேட்க புன்னகையோடு திரும்பினாள். சாகித்யா, என்னடா இந்த பக்கம் இந்நேரம்?
அம்மாவுக்கு ஸ்பெஷல் கிளாஸாம், அப்பாவுக்கு மீட்டிங், என்ன பாட்டி வீட்டுக்கு போனுட்டாங்க, நான் இங்க வந்துட்டேன் என்றவளுக்கு தட்டில் போலியும் வடையும் வைத்து நீட்டினாள். இரவு டின்னருக்கான பேக்கப்புகளை செய்துவிட்டு பின்பக்கம் சென்று வேப்ப மரத்தை அண்ணாந்து பார்த்தாள். எப்படி பறிப்பது யோசித்து நின்றவள் பந்தோடு அந்த பக்கம் ஓடி வந்த ஆதவை அழைத்தாள். சித்திக்கு இந்த மரத்து மேல ஏறி கொஞ்சம் இலை பறிச்சு தரையா கண்ணா? சிறுவன் உற்சாகமாக சரி என்க அவன் காலை மரத்தில் பதித்து தன்மேல் தாங்கி மேலே ஏற்றிவிட்டாள். கிளை வரை ஏறிவிட்டவன் கை நழுவ முழு பாரத்தோடு அவள் மேலேயே சரிய திடுமென விழுந்த பாரம் தாங்க முடியாமல் தடுமாறினாள். போச்சு, இவன் கீழே விழுந்து ஏதாவது காயம் பட்டா பழி என் மேலதான் வரும். நடுங்கி பின் சரிய போனவளின் உடலை தாங்கியது வலிய கரம் ஒன்று. இதென்ன விளையாட்டு? அவளையும் ஆதவையும் ஒரு சேர கைகளால் தாங்கி நின்றான் சத்யநாதன். சித்தப்பாவின் தாங்கல் கிடைத்ததும் ஆதவ் உற்சாகமாக கிளை மேல் ஏறலானான். இவன் கீழே விழுந்து அடிபட்டுக்கிட்டா அவனுடைய அம்மா அப்பாவுக்கு நீதான் பதில் சொல்லணும், யோசிக்க மாட்டியா? இவளை கடிந்தான். ஓ அண்ண மகனோட நான் மரம் ஏறி விளையாடுற ஆசை பாரு எனக்கு. மனதில் நினைத்து கொண்டு அவன் பிடியிலிருந்து வெடுக்கென்று விலகி நின்றாள். சத்யநாதனின் முகம் சுருங்கியது. அளவு கடந்த காதல்ல உன்னை இப்படி வெட்ட வெளியில கட்டி பிடிச்சேன்னு நினைச்சியா? சீறினான். அளவை கடக்கிற எதுவும் எனக்கு தேவையில்லை. இடைவெளி விட்டு தள்ளி நின்னா சந்தோஷப்படுவேன். அதிக இடைவெளியை உண்டு பண்ணிவிட்டு ஆதவ் பறித்து நீட்டிய இலை கொத்தை வாங்கி கொண்டாள். ஏய் திமிராடி! கோபத்தோடு அவள் கையை பற்ற, கைய விடுங்க, நான் இந்த வீட்டு பொண்ணில்ல, உற்சாகமா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு உட்கார்ந்திருக்க, தலைக்கு மேல வேலை கிடக்குது. கையை உருவிக்கொண்டு போனவளை முறைத்தபடி நின்றான் சத்யநாதன். ஒரு வாரத்திற்கு முன்பு அவள் அம்மா வீட்டில் இருந்து இவளை அழைத்து வந்ததிலிருந்து இப்படித்தான் இருக்கிறாள். கனகா வேறு எதற்கோ என்பது போல இவனுக்கு போன் பண்ணி நாசுக்காக அன்றைய டின்னர் பற்றி சொல்லிவிட்டு அஞ்சனா அவள் சொன்ன பிறகும் அம்மா வீட்டிற்கு கிளம்பி போனதையும் சொல்லி வைத்தாள். தன்னிடம் சொல்லாமல் கிளம்பி போனாள் என்ற கோபத்தோடு உடனே போய் அஞ்சனாவை அழைத்து வந்தவன், வேலைகளுக்கு பயந்து அம்மா மடியில படுத்துக்கிறத விட்டுடு என்று காய்ந்தான். பைக் சத்தத்தை மீறி கத்திக்கொண்டு வந்தவனின் தோள்களை பின்னிருந்து தட்டியவள், ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்டுங்க என்றாள். கீழே இறங்கி அவன் முகத்தை உற்று பார்த்தாள். உங்க குடும்பத்துக்கு சமைச்சு போட எந்த வகையில கடமைப்பட்டிருக்கேன்னா? இந்த நேரடி கேள்வியில் திகைத்தான் சத்யநாதன். அவள் குற்றச்சாட்டுக்கு தலைகுனிய அவனது ஆண் திமிர் ஒத்துக்கொள்ளவில்லை.
பிறகு எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொண்டு போனேன்ற? அவனது கனல் பார்வையும் கேள்வியும் அஞ்சனாவின் மனதை மறித்து போக வைத்தது. போகலாம் என பைக்கில் ஏறிக்கொண்டவள் அன்றைய இரவு சமையலை மிக அருமையாக எல்லோரும் வியந்து பாராட்டும்படி செய்து முடித்தாள். ரொம்ப முக்கியமான கிளைண்ட்மா இவரு, இவரையே சமையல்ல அசத்திட்ட, இனி இவருடைய கேஸ்கள் எல்லாத்தையும் எனக்கே தரதா சொல்லிட்டு போயிருக்காரு. சுரேந்தர் பரவசத்தோடு சொல்ல, ஒரு பன் பரோட்டா செய்யற வேலைய பாத்தியா சுகுணா? கலிய பெருமாள் சொல்லிவிட்டு அட்டகாசமாக சிரித்தார். உணர்வு துடைத்த முகத்தோடு தலையசித்து விட்டு மாடி ஏறினாள். ஒரு கிளைண்ட பிடிச்சு அவர்கிட்ட கேஸ் வாங்குறதுக்குள்ள நாங்க ஆண்கள் என்ன பாடுபடுறோம். நீங்களானா வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே 2 ஸ்பூன் கடுகும் 4 ஸ்பூன் வெந்தயமும் போட்டு ஈஸியா மனுஷங்களை வசப்படுத்திடுறீங்க. என்னடா சுரேந்தர், இனி இந்த சமையலை நாமளும் படிச்சுக்கலாமா? கலிய பெருமாள் கேட்க எல்லோரும் சிரித்தன. மனம் கொதிக்க அறைக்குள் நுழைந்தவளை இறுக அணைத்துக் கொண்டான் சத்யநாதன். அப்பா கிட்ட பாராட்டு வாங்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இன்னைக்கு உன்னை பாராட்டுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் பேசி முடிக்கும் வரை அமைதியாக அவன் அணைப்பை சகித்துக் கொண்டிருந்தவள், போதும் கையை எடுங்க என்றாள் அழுத்தமான குரலில். அவளை விட்டு விலகி நின்றவனின் முகத்தில் இருள் அப்பி கிடந்தது. சமையல்காரி வேலைய சரியா செஞ்சுட்டேன். என்னால அந்த ஒரு வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். இந்த வேலையையும் செய்ய முடியாது. ஒற்றை விரலால் கட்டிலை சுட்டி காட்டி விட்டு தலையணையை எடுத்து போட்டு தரையில் படுத்துக்கொண்டாள். அஞ்சனா தயக்கமாக அழைத்த சத்யநாதனுக்கு முதுகு காட்டி போர்வையை முகம் வரை இழுத்து விட்டு கொண்டாள். அத்தியாயம் 8. ஏதோ கோபம் ஓரிரு நாளில் சரியாகி விடுவாள் என்ற சத்யநாதனின் நினைப்பை கடந்த ஒரு வாரமாக அவனுக்கு முதுகு காட்டியே படுத்து பொய்யாக்கினாள் அஞ்சனா. இதோ இப்போது கூட ஒரு உதவி என பற்றியவனை கூட உதறி தள்ளி நிற்கிறாள். வேப்பிலைகளை இணுக்குகளாக ஒடித்து அலமாரிக்குள் போட்டுக் கொண்டிருந்த மனைவியை சோபாவில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் சத்யநாதன். சத்யாவுக்கு டிஃபன் கொடுத்தியா? சுகுணா கேட்க, இதோ எடுத்து வைக்கிறேன் அத்த, நீங்களே கொடுங்கத்த கொடுத்து விட்டாள். ஒரு வில்லல் கூட வாயில் எடுத்து வைக்க மனதில்லாமல் அப்படியே எடுத்துக்கொண்டு அடுப்படிக்குள் வந்தவன் அஞ்சனா செய்த செயலுக்கு திடுக்கிட்டான். அடுப்படி ஜன்னலின் வழியாக வெளியே யாரையோ நோட்டம் விட்டபடி நின்றிருந்தாள். அருகே போய் பார்க்க பின் வராண்டா ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டு சாகித்யா கையில் போனோடு ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்தபடி நின்றிருந்த அஞ்சனாவின் முகத்தில் நிறைய கோபமும் எரிச்சலும் இருந்தது. சத்யநாதன் வலுவாக அவள் தோள் பற்றி திருப்பினான். உள்ள வேலைகளை பார்க்காம வெளியே என்னடி பராக்கு பாக்குற? திடுமென்ற அவன் ஆவேசத்தில் மலங்க மலங்க விழித்தவள் உடனே தலையை குலுக்கிக் கொண்டு, எல்லா வேலைகளையும் உதறிட்டு இப்படி ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தா எவ்வளவு ஜாலியா இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் கைகளில் சிக்கி இருந்த தன் தோள்களை விடுவித்துக் கொள்ள முயன்றாள்.
அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட போய் இவ்ளோ பொறாமையா? சிச்சி. சத்யநாதன் தன் கைப்பிடியை உதறி விடுக்க பலமாக ஜன்னல் கதவில் மோதிக்கொண்டாள் அஞ்சனா. வேண்டாம், பலவீனமாகாத, அழாத. தன்னைத்தானே உருவேற்றிக் கொண்ட போதும் அஞ்சனாவிற்கு கண்ணீர் வலியத்தான் செய்தது. அன்று நடு இரவுக்கு மேல் வீடு திரும்பிய சத்யநாதன் கண்களை இறுக மூடி படுத்து கிடந்த அஞ்சனாவின் தோலை தட்டினான். எழுந்து வந்து கட்டில படுடி. மூக்கை தோய்த்தபடி விருட்டென எழுந்த அஞ்சனா, குடிச்சிருக்கீங்களா? கோபமாக கேட்டாள். ஆமாண்டி, குடிச்சேன். என் பொண்டாட்டி தானே நீ, வா. அவளை பற்றி இழுத்து கட்டிலில் தள்ளி மேலே படர்ந்தான். அஞ்சனாவின் தள்ளல் அவனது குடிபோதையின் முன் எடுபடாமல் போனது. இது அன்றாடம் தொடர அஞ்சனா தவித்தாள். பகல் முழுவதும் அவள் முகம் பார்ப்பதையும் தவிர்ப்பவன் இரவானால் போதையின் துணையோடு கணவனின் உரிமையை நிலைநாட்டினான். உங்க அப்பா கிட்ட நீங்க குடிச்சிட்டு வரத சொல்லவா என ஒரு நாள் மிரட்டினாள். இது போன்ற ஒழுங்கினங்களை கலிய பெருமாள் தன் மகன்களிடம் அனுமதிப்பதே இல்லை. அவர் எப்போதும் கெடு பழக்கங்களற்ற நேர் வழியில் நடப்பவர். அது போன்றே மகன்களையும் நடக்க வைப்பவர். அப்படியல்லாது கொஞ்சம் தவறி போனதால் தான் சத்யநாதனுக்கும் அவருக்கும் பகை வளர்ந்தது. விரக்தியாக சிரித்தான் சத்யநாதன். சொல்ல, எதை காரணமா வச்சு என்ன இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவரு அவரு. நீ காரணம் எடுத்து கொடுத்தா சந்தோஷமா என்ன ஒதுக்கி வைப்பாரு. அதுல உனக்கும் நன்மைகள் தானே. தனி குடுத்தனுன்னு ஆகிட்டா இது போல குடும்பத்துக்கே சமையல்காரியா இருக்க வேண்டியதில்லையே. அஞ்சனா அயர்ந்து போனாள். எதுக்கு எதை முடிச்சு போடுறான்? அவரு குடிப்பாரா அத்த? சுகுணாவிடம் மெல்ல கேட்டாள். சுகுணா வேகமாக அக்கம் பக்கம் திரும்பி பார்த்துவிட்டு உதட்டின் மேல் விரல் வைத்து மெல்ல பேசு என்றாள். சத்யா அப்படி ஏதாவது செஞ்சானா? கட்டை விரலால் குடிப்பது போல ஜாடை காட்டி கேட்டாள். வந்து ஒரு நாள் கொஞ்சம். இன்னமும் சத்தத்தை குறைக்குமாறு சைகை செய்தவள், அஞ்சனா, இதையெல்லாம் வெளியே யார்கிட்டயும் சொல்லாத. குறிப்பா உன் மாமாவுக்கு தெரியவே கூடாது. சத்யா எப்போதாவது குடிக்கிறது உண்டு. உன் மாமாவுக்கு தெரிஞ்சா வீட்டை விட்டு விரட்டிடுவாரு. பிளீஸ்மா சொல்லிடாத. கெஞ்சுதலாய் அஞ்சனாவின் கைகளை பற்றினாள். உங்களை போன்ற அம்மாக்களின் இயலாமதான் இவரு போன்ற பிள்ளைகளை கெட்டவங்களாக்குது அத்த. இல்லம்மா, சத்யா கெட்டவன் கிடையாது. கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாம ஜாலியா இருக்க நினைக்கிறவன். சிவாவும் சுரேனும் அப்பா சொல்றத அப்படியே பின்பற்றும் பிள்ளைகள். இவன் கொஞ்சம் எதிர்த்து கேள்வி கேட்பான், ஏன் செய்யக்கூடாதும்பான். அதனால எப்பவோ இவனுக்கும் அவருக்கும் பிரச்சனை தான். ஒரு கெட்ட பையனுக்கு நான் ஆதரவு கொடுக்க மாட்டேமா.
சத்யாவுக்கு ஏதாவது மனச்சங்கடம் இருக்கலாம், இல்லைன்னா நண்பர்களை சந்தித்திருக்கலாம். அவனுக்கு காரணம் ஏதாவது இருக்குமா? இருக்கும் தானே. குடும்ப கட்டமைப்புக்குள்ள அடையாம தாந்தோணித்தனமா இருக்கிறதுக்கு இந்த ஆண்களுக்கு காரணம் இருக்கத்தான் செய்யும். அஞ்சனாவின் கசப்பான பேச்சில் சுகுணா இன்னமும் பதறினாள். நான் அவன்கிட்ட பேசுறேமா, நீ ஏதாவது வாய விட்டுடாத. அஞ்சனாவிற்கு வெறுத்து வந்தது. சை, இந்த ஆண்களுடைய தப்புகளுக்கு பெரும்பான்மையான காரணம் பெண்களாகத்தான் இருக்காங்க, அம்மாவாகவோ மனைவியாகவோ. ஆனால் அவள் ஒரு முடிவோடு இருந்தாள். இனி ஒரு முறை போதையில் தன்னையே இழந்த நிலையில் கணவன் தன்னை தொடுவதை அனுமதிக்கப் போவதில்லை என்ற உறுதி எடுத்தாள். அம்மா கிட்ட என்ன சொன்ன? சத்யநாதன் கோபமாக கேட்டபோது அலட்சியம் காட்டினாள். நடக்கிறத சொன்ன. அம்மா கிட்ட சொன்னா பயந்துடுவேன்னு நினைச்சியா? அப்பா கிட்ட சொன்னாலும் நீங்க பயப்பட போறதில்லைன்னு எனக்கு தெரியும். சின்ன வயசுல இருந்து வீட்டுக்கு அடங்காம வளர்ந்தவராயிருச்சே. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்க வீட்டோடைய ஆண்களோட நல்ல குணங்களை விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் மிகுந்த மன நிறைவோட நம்மளோட திருமணத்துக்கு சம்மதம் சொன்னாரு எங்க அப்பா. குடும்ப கௌரவத்தை குறைக்கனே ஓரிருவர் இருப்பாங்கிறத பாவம் அவரு எதிர்பார்க்கல. அஞ்சனா பேச பேச சத்யநாதன் முகத்தில் ரௌத்ரம் ஏறியது. ஏய் திமிராடி, குடும்ப கௌரவத்தை கெடுக்க வந்தவனானா? அஞ்சனா மௌனமாக அறையை விட்டு வெளியே நடந்தாள். அரைக்கதவருகே நின்று திரும்பி உள்ளிருந்தவனை பார்த்தாள். ஆமாண்டா, இந்த நல்ல குடும்ப கௌரவத்தை கெடுக்க வந்த வில்லண்டா நீ. ஏய், அவன் கத்தியபடி வர, ஆமாண்டா நீ பொறுக்கிடா, ரவுடிடா தொடர்ந்து கத்திவிட்டு படபடவென மாடிப்படிகளில் இறங்கி அவனிடமிருந்து தப்பித்தாள். மாடிப்படியின் இடையிலிருந்த திருப்பத்தில் பெரிய கண்ணாடி மாட்டப்பட்டிருக்க அதில் மேலே நின்ற அவன் பிம்பம் தெரிந்தது. கோபமாக இருப்பான் என்று எண்ணியதற்கு மாறாக மனோகரமான முறுவலோடு இருந்தது அவன் முகம். மூச்சை பிடித்துக் கொண்டு சண்டைக்கு வருவான் என்று நினைத்திருக்க ஈ என்று இழித்துக் கொண்டிருக்கிறானே, என்ன ஜென்மம் இவன்? குழப்பமான மனதோடு சமைத்துக் கொண்டிருந்தவளின் நினைவுகளை இம்சித்தபடி இருந்தது அந்த மனோகர முறுவல். எதுக்காக எப்பவும் அவனோட முகரக்கட்டையே நினைச்சுக்கிட்டு என்று தலையை உலுக்கிக் கொண்டவள் இன்னைக்கு இரவு அவனை எப்படி தவிர்க்கிறது என மூளையை கசக்கினாள். அவளுக்கு உதவுவதற்காக வீட்டிற்கு வருகை தந்தன பார்வதியும் சங்கரலிங்கமும். அத்தியாயம் 9. எப்போதும் போல வீட்டினர் அனைவரும் தூங்கிய பிறகு வீடு திரும்பினான் சத்யநாதன். தன்னிடம் இருந்த சாவியால் கதவை திறந்து கொண்டு வந்தவன் உள் விளக்குகளை போட்டுக் கொள்ளாமல் இருளிலேயே உத்தேசமாய் நடந்து மாடி ஏறி தன் அறைக்கு வந்தான். வழக்கமாக அஞ்சனா படுக்கும் தரை வெறுமையாக இருக்க இவ எங்க போனா? அன்னைக்கு போல சொல்லாம அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? அப்பயே போய் அவள் தலைமுடியை பிடித்து இழுத்து வரும் வேகம் தோன்ற கடிகாரம் காட்டிய 11:30 மணியில் தயங்கினான். சோர்வோடு கட்டிலில் சரிந்தவனின் கண்களில் அஞ்சனாவின் ஹேண்ட்பேக், பர்ஸ், போன் போன்ற சாமான்கள் பட இவைகள் இல்லாமல் அவள் வெளியே போக மாட்டாளே. யோசனையோடு எழுந்து அமர்ந்தான். எந்த அறைக்குள்ள போய் பதுங்கிக்கிட்டு இருக்கா? அறையை விட்டு வெளியே வந்தான். பக்கத்து அறையில் மெலிதான ஏசியின் உர் சத்தம் கேட்டது. அது கெஸ்ட் ரூம். கோபத்தோடு அந்த அறைக்கதவை தொட அது திறந்து கொண்டது. உள்ளே கட்டிலில் அஞ்சனா இருந்தாள். படுத்தபடி கையில் போனை வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டிருந்தாள். ஏய்! சத்யநாதன் கோபமாக கத்த அவள் வேகமாக போனை தலையணைக்கடியில் வைத்துவிட்டு எழுந்து அமர்ந்தாள். இங்க என்னடி செஞ்சுகிட்டு இருக்க? எழுந்து வாடி. உதடுகளில் விரல் வைத்து ஷ் என்றாள். என்னடி மிரட்டுறையா? உஷ் என்று சொன்ன உதடுகளை இரு விரல்களால் கொத்தாக பற்றினான். அத்தனையும் அடம், திமிரு, அகம்பாவம். உதடுகளை பற்றி அழுத்தியவனை உதறி தள்ளியவள் தள்ளி நில்லுடா அடிக்குரலில் சீறினாள். அந்த ரூமை விட இந்த ரூம் வசதியா இருக்குன்னு நினைக்கிறியா? எனக்கு ஓகே தான் என்றபடி கட்டிலில் அமர்ந்து கொள்ள போனவன் அவளது மிரண்ட பார்வையில் புருவம் சுருக்கினான். அஞ்சனாவின் பார்வை பாத்ரூம் பக்கம் செல்ல உள்ளே விளக்கின் வெளிச்சம் தெரிந்தது. யாரு? பாத்ரூம் கதவை திறந்து வெளியே வந்தவள் சாகித்யா. ஹாய் மாமா, இப்பதான் வந்தீங்களா? சாகித்யா, நீ இங்க என்ன? எப்படி? வார்த்தைகளில் தந்தி அடிப்பவனை அஞ்சனா சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்ப்பதை உணர்ந்தவன் அவள் உச்சந்தலையில் நச்சென்று கொட்டும் ஆவலை சூழ்நிலையை கருதி அடக்கிக் கொண்டான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் டெல்லியில செமினார் மாமா, எனக்கு எக்ஸாம் டைம், அதனாலதான் 10 நாட்களுக்கு நான் இங்கதான். சிறு குதியோடு கட்டிலில் ஏறி சரிந்து படுத்தாள் சாகித்யா. சாகிக்கு துணையா நானும் இங்கேயே படுத்துக்கிறேன். உதடு தாண்டி வர துடித்த சிரிப்பை அடக்கியபடி சொன்ன அஞ்சனாவை முறைப்பாக பார்த்தான். நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு உங்க மாமா. உங்க பொண்டாட்டிய நீங்களே கூட்டிட்டு போயிடுங்க. பக்கத்துல படுத்துக்கிட்டு நை நைன்னு தொல்லை தாங்க முடியல. சாகித்யா அழுத்தாள். சும்மா இரு சாகி, புது இடம், தனியா எப்படி படுப்ப? நான் உன்னோட தான் படுக்க போறேன். என்னங்க நான் சொல்றது சரிதானே? கண்கள் முறைக்க வாய் ஆமாம் என்றது சத்யநாதனுக்கு. ராட்சசி என்ற முணுங்கலோடு அரை கதவை அழுத்தி மூடிவிட்டு தன் அறைக்குள் புகுந்து வெறுப்பாய் கட்டிலில் விழுந்தான். மறுநாள் காலை மொறுமொறுப்பான தோசையை அவன் தட்டில் வைத்த அஞ்சனா, நீங்க ஆபீஸ் கிளம்பும் போது சாகித்யாவை அவளோட ஸ்கூல்ல விட்டுட்டு போங்க என்றாள். குரல் உத்தரவு தொனியில் இருந்தது. எனக்கு வேற வேலை இருக்குது. இருக்கட்டுமே, நம்ம வீட்டு குழந்தை, அவ இங்க இருக்க வர நாம தானே பொறுப்பா பாத்துக்கணும்.
அஞ்சு சொல்றது சரிதான் சத்யா, நீ ஏன் சாகிய கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுடு சொன்ன தாயாரை நம்ப முடியாமல் பார்த்தான் சத்யநாதன். அம்மா, எதுக்குடா இழுக்கிற? நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் அவ நம்ம பொறுப்புதான். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு அவளை கூட்டிக்கிட்டு கிளம்பு. ஜெராக்ஸ் மிஷின் சொன்ன மகனை புரியாமல் பார்த்தாள் தாய். எந்த ஜெராக்ஸ் மிஷின்டா? நடந்த புரோகிராமே திரும்ப நடந்தா அது மறு ஒளிபரப்புடா. அதேதான் மறு ஒளிபரப்பு. ஜெராக்ஸ் அடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏமா? டேய், சம்பந்தம் இல்லாம உளராத. மகனை பைத்தியம் போல் பார்த்துவிட்டு சுகுணா போய்விட்டாள். முந்தானையை பற்களுக்கிடையில் கடித்து சிரிப்பை அடக்கிக் கொண்டு நின்றிருந்தாள் அஞ்சனா. அடக்கிய சிரிப்பில் குவிந்திருந்த கன்னங்கள் சிவந்திருக்க பார்வையை அவளிடமிருந்து திருப்ப முடியாமல் தடுமாறினான் சத்யநாதன். மாமியாரும் மருமகளும் ஒரே அலைவரிசையா? இது எப்ப இருந்து? முணுமுணுக்க நீங்க குடிச்சிட்டு வர ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பதில் கொடுத்தாள். ஏன் மாமா இந்த அஞ்சு கிட்ட எப்படி குடும்பம் நடத்துறீங்க? பைக்கில் போகும்போது சாகித்யா கேட்க ஆச்சரியப்பட்டான். என்ன அஞ்சுவா? அது வந்து நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், அதனால இப்படி கூப்பிட்டுக்கலான்னு அத்தை சொல்லிட்டாங்க. சரிதான், இப்போ உன் ஃப்ரெண்டுக்கு என்ன? நைட்டு முழுக்க நை நைன்னு ஒரே பேச்சு, எதையாவது இழுத்துக்கிட்டு என்னவாவது பேசிக்கிட்டு. எப்படி மாமா இவங்க கூட நைட்டு முழுக்க படுக்கிறீங்க? சத்யநாதனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அஞ்சனா அவ்வளவு பேசுவாளா? அவன் அறிந்தவரை அவர்கள் திருமணம் முடிந்த இந்த 4 மாதங்களாக அவள் அதிகம் பேசியதில்லை. அவனிடம் மட்டுமல்ல, வீட்டிற்குள் யாரிடமும். கேட்கும் கேள்விக்கு அளந்தாற் போல 4 வார்த்தைகளில் பதில் சொல்லிவிட்டு அமைதியாகி விடுவாள். என்ன மாமா பேசாம இருக்கீங்க? இன்னைக்கு நைட்டும் உன் ஃப்ரெண்டு வாய திறந்தாள்னா பேச்சு குறைக்கலைன்னா மாமா கிட்ட சொல்லி வாய ஒட்டிடுவேன்னு சொல்லு, பயந்து போய் தூங்கிடுவா. கரெக்ட் மாமா, நீங்க இப்படி அஞ்சு கிட்ட ஸ்ட்ரிக்டா இருந்தா தான் அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. சாகித்யா சொல்ல சத்யநாதனுக்குள் குழப்பம் வந்துவிட்டது. நான் அஞ்சனா கிட்ட கண்டிப்பா இருக்கேனா இல்லையா? அவ எனக்கு பயப்படுறாளா இல்லையா? அவனது குழப்பத்தை மேலும் அதிகப்படுத்தியது. அன்று மாலை அஞ்சனாவிடமிருந்து வந்த போன். 5:30 மணிக்கு சாகித்யாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துடுங்க. ஏய், இங்க நிறைய வேலைகள் இருக்குதுடி, இப்ப என்னால நகர கூட முடியாது. எல்லாம் போக முடியும், போங்க. போனை வைத்து விட்டாள். பெருமூச்சோடு கையில் இருந்த வேலையை பணியாளர் ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு பள்ளிக்கு கிளம்பினான். வாசலிலேயே காத்திருந்த தாய் மாமனை திகைப்பாக பார்த்தாள் சாகித்யா. மாமா, நீங்க எதுக்கு? நானே வந்துடுவேனே. உன் அத்ததான் ஆரம்பித்து விட்டு அவள் சொல்லி நான் வந்ததாக இருப்பதா என்றெண்ணியவன், ஏண்டாமா மாமா வந்தா என்ன? நீ பாட்டி வீட்டுல இருக்க வரைக்கும் மாமா தான் உன்னை ஸ்கூல்ல விட்டுட்டு கூட்டிட்டு வர போறேன், வா.
எல்லாம் அந்த அஞ்சுவோட வேலையாத்தான் இருக்கும். அவங்க சொன்னதும் பயந்துகிட்டு நீங்களும் ஓடி வந்திருப்பீங்க. எல்லோருமா என்ன குழந்தையாவே நடத்துறீங்களே. புலம்பியபடியே பைக்கில் ஏறி அமர்ந்தாள். அவள் சொல்லி வந்தது இந்த பிள்ளையே உணரும் அளவு வெளிப்படையாகவா தெரிகிறது? யோசித்தபடி பைக்கை ஸ்டார்ட் செய்தான். அன்று இரவு வழக்கம் போல பின்னிரவில் வீடு திரும்பியவன் தன் அறைக்கு போகாமல் பக்கத்து அறை கதவை லேசாக தட்டிவிட்டு கதவை தள்ளி திறந்தான். விடிவிளக்கின் வார்ம் ஒயிட் ஒளியில் அறை ஒரு வகை மனோரம்யமான சூழலில் இருந்தது.